நோயுற்றோருக்கு சக்தி கொடுக்க, பாவங்கள் மன்னிக்கப்பட இந்த எண்ணெய் ஆண்டவர் நமக்கு கொடுத்த நம்முடைய அருமையான குருக்களுக்காக நாம் எல்லாரும் நன்றி கூற வேண்டும். நாங்கெல்லாம் மட்கலங்கள், மண்பானதான். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதம் தான் எங்களை நிரப்பி இருக்கிறது. நம்பிக்கை கொண்ட உங்கள் முன்பாக நாங்கள் நேர்மையோடும் தூய்மையோடும் குற்றமின்றியும் நடந்தேன் என்பதற்கு நீங்கள் சாட்சி, அந்த கடவுளும் சாட்சி. நீங்கள் எங்கள் ஆசீர்வாதம் என்று மக்கள் அவர்கள் புகழ அதற்காகத்தான் இருக்கிறார்கள். எவரும் குறை கூற வேண்டாம். எங்கள் திருப்பணியை ஆற்ற நாங்கள் விரும்புகிறோம். மக்களுக்கு வாழ்வளிக்க, விடுதலை அளிக்க, மகிழ்ச்சி அளிக்க, துயருற்றோரின் கண்ணீரை துடைக்க. ஃபாதர் ஃபாதர் என்று எவ்வளோ பேர் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நீங்களும் பங்காளிகளாக இருப்பது ஒரு சிலருக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நமது சேலம் மறை மாவட்ட மேனாள் ஆயர் அன்பிற்குரிய சிங்கராயர் ஆண்டகை அவர்களே, சேலம் மறை மாவட்டத்தின் அருள் பணியாளர்களே, அர்ப்பண வாழ்வு சபைகள் மற்றும் திருத்தூது பணி வாழ்வு சமூகங்களை சார்ந்த அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, சேலம் மறை மாவட்டத்தின் மிக குறிப்பாக இந்த பேராலய பங்கின் பாசமான நம்பிக்கையாளர்களே, உண்மையாகவே ஒரு விதத்தில் நீங்கள் எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள் இன்றைக்கு என்று சொல்ல வேண்டும். இரண்டு ஆயர்களோடு இத்தனை குருக்கள் இணைந்து நிறைவேற்றுகின்ற பலியில் நீங்களும் பங்காளிகளாக இருப்பது ஒரு சிலருக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். உண்மையாகவே சேலம் மறை மாவட்ட திரு அவை மகிழ்கிறது. அப்படி என்றால் நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்ற அர்த்தம்.
ஆண்டவர் நம் எல்லாருக்கும் ஏராளமான கொடைகளை இலவசமாக கொடுத்து சென்றிருக்கிறார். பல நேரங்களில் நாம் ஏனோ அதை மறந்துவிட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்வது போல, some of us are perpetual grumblers and constant complainers. இடைவிடாமல் முணுமுணுத்து கொண்டே இருக்கிறவர்கள், எப்போது பார்த்தாலும் குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறவர்களாக இருக்கிறோம். அதை இன்றைக்கு நாம் முழுவதுமாக விட்டுவிட வேண்டும். ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை நம்முடைய உயிர். ஆண்டவர் கொடுத்த இன்னும் ஒரு கொடை நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கை. ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை வல்லமையுள்ள ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும்போது உள்ளம் சிலிர்க்கிறது, உள்ளம் பற்றி எரிகிறது. அன்றைக்கு எம்மாவுஸ் சீடர்கள் சொன்னது போல எவ்வளோ பேருக்கு இந்த வார்த்தை தெரியவில்லை, படிக்க கேட்க நேரம் இல்லை. ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை புனிதமிகு நற்கருணை. அப்பலியில் பங்கேற்க வாய்ப்பு, நற்கருணையை உட்கொள்ள வாய்ப்பு, நற்கருணையை ஆராதிக்க வாய்ப்பு. ஆண்டவர் கொடுத்த இன்னும் ஒரு கொடை, திரண்டு வருகின்ற மேகம் போல சாட்சிகள் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, எத்தனையோ புனிதர்கள். ஆண்டவர் கொடுத்த கொடை, ஆண்டவர் கொடுத்த கொடை இங்கே இருக்கின்ற இப்போது புனிதப்படுத்தப்பட்ட இந்த எண்ணெய் நோயுற்றோருக்கு சக்தி கொடுக்க, பாவங்கள் மன்னிக்கப்பட இந்த எண்ணெய் புதிதாக ஆண்டவரை நம்பி ஏற்றுக்கொள்ளுகின்ற ஆயத்தக்காரர்களுக்கு வழி நடத்த இந்த ஆயத்தக்காரர் எண்ணெய், கிறிஸ்மா எண்ணெய், நறுமணம் கலந்த கிறிஸ்மா எண்ணெய், திருமுழுக்கின் போது, உறுதி பூசுதலின் போது, குரு பட்டத்தின் போது நம்ம எல்லாருக்கும் ஆண்டவரே கொடுத்த எண்ணெய் சக்தி கொடுக்க, வல்லமை அளிக்க, இதையெல்லாம் இன்றைக்கு நினைத்து நாம் கொண்டாடுகின்றோம்.
அத்தோடு சேர்ந்து இன்றைக்கு மிக சிறப்பான விதத்தில் இந்த எண்ணெயை பயன்படுத்த போகின்ற ஆயருக்காக, நம்முடைய அருள் பணியாளர்களுக்காக ஜெபிக்க போகின்றோம். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆயர்கள் அத்தனை பேருக்காகவும் நன்றி கூறுவார். ஆண்டவர் நமக்கு கொடுத்த நம்முடைய அருமையான குருக்களுக்காக நாம் எல்லாரும் நன்றி கூற வேண்டும். ஃபாதர் ஃபாதர் என்று எவ்வளவு பேர் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சில ஊருக்கு அண்மையில் நான் போயிருந்தேன். அப்போது அந்த மக்கள் கேட்டாங்க, பிஷப் ஒரே ஒரு வேண்டுகோள், எங்கள் பங்கு சாமியாரை மாற்றாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும் என்று ஒரு சில பேர் கண்ணீரோடு கேட்டார்கள். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். எப்படி இருந்தாலும் நம்முடைய குருக்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள். நாம் எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாருமே ஆவியால் நிறைந்திருக்கிறோம். நம்முடைய திருமுழுக்கின் போது மிகவும் சிறப்பாக உறுதி பூசலின் போது நாம் எல்லாருமே செய்ய வேண்டிய பணி இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். ஏசாயா நூலிலிருந்து 61ஆம் அதிகாரத்தின் முதல் 5-6 வசனங்கள் பாருங்கள். ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அதன் விளைவு என்ன? திருமுழுக்கு பெற்ற எல்லாருமே நற்செய்தி அறிவிக்க, விடுதலை கொடுக்க, மகிழ்ச்சி அளிக்க, விடிவு தர அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் எல்லாருமே. அதிலும் சிறப்பான விதத்தில் நம்முடைய அன்பான குருக்கள், புதிய தமிழில் அவர்களை அருள் பணியாளர்கள் என்று அழைக்கிறார்கள். நம்முடைய அருள் பணியாளர்கள் சிறப்பான விதத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், அவர்கள் எல்லாரும் எதுக்காக பங்குகளில் இருக்கிறாங்க, நிறுவனங்களில் இருக்கிறாங்க? மக்களுக்கு வாழ்வளிக்க, விடுதலை அளிக்க, மகிழ்ச்சி அளிக்க, துயருற்றோரின் கண்ணீரை துடைக்க, நீங்கள் எங்கள் ஆசீர்வாதம் என்று மக்கள் அவர்களை புகழ அதற்காகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அவர்களை உற்சாகப்படுத்தி இன்னும் நன்றாக பணிபுரிய செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இரண்டாம் வாசகம், நேற்று கூட நான் இந்த பகுதியை கேட்டுக்கொண்டே வந்தேன் குமாரபாளையத்திலிருந்து. பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முழுவதையும் கேட்டுக்கொண்டே வந்தேன். எனக்கு நிறைய சக்தி கொடுப்பது, நல்ல நல்ல அற்புதமான வார்த்தைகள். பவுலடியார் சொல்றார், நாங்கெல்லாம் மட்கலங்கள், மண்பானை தான். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதம் தான் எங்களை நிரப்பி இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள், பலகீனமான சாதாரண மனிதர்கள் ஆண்டவருடைய அருளால் தான் இந்த பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த திருமுகத்தில் 6ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது. அதைத்தான் என்னுடைய பாசமான அருள் பணியாளர்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன். பவுல் சொல்றார், எவரும் குறை கூறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற நாங்கள் விரும்புகிறோம். மீண்டுமாக இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். பவுல் சொல்றார், எவரும் குறை கூற வேண்டாம், எங்கள் திருப்பணியை ஆற்ற நாங்கள் விரும்புகிறோம். சில நேரத்தில் குறை சொல்றாங்க, எங்கள் மேல் தவறு இருக்கலாம், அதை தாண்டி உங்களுடைய புரிதல் தேவைப்படுகிறது. இன்னும் பவுலை போல நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். எனக்கு பிடித்தமான இன்னொரு வசனம் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். நம்பிக்கை கொண்ட உங்கள் முன்பாக நாங்கள் நேர்மையோடும் தூய்மையோடும் குற்றமின்றியும் நடந்தேன் என்பதற்கு நீங்கள் சாட்சி, அந்த கடவுளும் சாட்சி. அப்பா, பவுல் மாதிரி அப்படி சொல்லணும் என்றுதான் ஆசைப்படுகிறோம். இன்றைக்கு மீண்டுமாக நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். என் வழியாய் ஆண்டவர் இங்கே இருக்கிற குருக்களுக்கு நினைவுபடுத்துகிறார். நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள் முன்பாக நாங்கள் எல்லாரும் நேர்மையோடும் தூய்மையோடும் குற்றமின்றியும் நடக்க வேண்டுமா? பார், சுலபம் அல்ல. சில பேர் குருவாக ஆவதற்கு உதவி செய்கிறார்கள். பல பேர் குருவாக இருப்பதற்கு, பணியாற்றுவதற்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். சேலம் மறைமாவட்ட மக்கள் அனைவரும் நம்முடைய குருக்கள் குருவாக வாழ, குருவாக பணியாற்ற உதவி செய்ய வேண்டும். என்னுடைய வேண்டுகோள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் தந்தையர்களே, இன்றைக்கு வாசிக்க கேட்டீர்கள். பவுலின் இந்த இரண்டாவது திருமுகம் கொரிந்தியருக்கு எழுதியது 11ஆம் அதிகாரத்திலிருந்து அவர் லிஸ்ட் போட்டு ஒப்பிக்கிறார் பாருங்க. எப்படியெல்லாம் மக்களுக்காக துன்புற்றேன், எத்தனை முறை சாட்டையால் அடிபட்டேன், எத்தனை முறை பட்டினி கிடந்தேன், எத்தனை முறை கப்பற்சிதைவு ஆயிடுச்சு. பிரியமான குருக்களே, பல்வேறு பங்குகளிலே பணிபுரிந்திருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு மக்களால் துன்புற்றீர்கள், மக்களுக்காக துன்புற்றீர்கள் என்று இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டும். பவுலை போல நம்முடைய துன்பங்கள் தான் நம்முடைய அடையாளம். ஆண்டவரிடம் நாம் கொண்டு சேர்க்க வேண்டியது. மக்களுக்காக நான் துன்புறவில்லை. இன்னொரு இடத்துல அதே பவுல் சொல்லுகிறாரு, தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரத்தில், போதனை என்னும் போர்வையில் நாங்கள் பொருள் பறிக்க பார்க்கவில்லை அப்படின்னு சொல்றார். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்றார், நான் உங்களுக்கு தாயாக இருந்தேன் சொல்றார், உங்களுக்காக ஏக்கமாய் இருக்கிறேன். 4ஆம் அதிகாரத்தில் அந்த மக்களும் பாசமா இருக்கிறாங்க. எப்படின்னா பவுல் சொல்றார் கலாத்தியர் 4ல, நான் கேட்டு இருந்தா உங்க கண்ணையும் பிடுங்கி கொடுத்துருப்பீங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் கண்ணை பிடுங்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்க கண்ணை பிடுங்கி நமக்கு கொடுக்க மாட்டாங்க. வேண்டுமானால் உங்கள் கண்களையும் பிடுங்கி கொடுக்க, குருக்களுக்கு பிடுங்கி கொடுக்க தயாராய் இருந்த அந்த கலாத்திய மக்களை பார். இன்றைக்கு என்னுடைய ஆசை, நம்முடைய சேலம் மறை மாவட்டத்தில் பணிபுரிகின்ற குருக்கள் எல்லாரும் பட்டியல் போட்டு சொல்லும் விதத்தில் அவர்கள் மக்களுக்காக துன்புற வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டாம், தாராளமாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இவர்கள் மட்டுமல்ல, 500க்கும் மேற்பட்ட அருள் சகோதரிகள் நம்முடைய மறை மாவட்டத்திலே பணிபுரிகிறார்கள். எந்த அளவுக்கு உங்கள் பங்கில், உங்கள் நிறுவனத்தில் மக்களுக்காக துன்புறுகிறீர்கள். பவுலை போல உங்கள் துன்ப பட்டியலை முன்னே காட்டுங்கள். அப்போது உண்மையாகவே ஆண்டவர் பெருமை அடைவார்.
ஏதோ எங்க கான்வென்ட்டுக்குள்ள ரொம்ப எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் கேட்கிறார். சிலரை பார்க்கிறேன், உண்மையாகவே மக்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கத்திற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறார். நான் புரிந்து கொள்கிறேன் ஃபார்மேஷன் ஹவுசஸ் பற்றி. பயிற்சி அளிக்கின்ற சில இல்லங்கள் இருக்கின்றன, நொவிஷியேட் போல அல்லது கேண்டிடேட்ஸ் இருக்கு. மற்ற நிறுவனத்தில் இருக்கின்ற அத்தனை அருள் சகோதரிகளா ஒவ்வொரு நாளும் மக்களுக்காக துன்புற வேண்டும். அதில்தான் நம்முடைய அழைப்பு வாழ்வு இருக்கின்றது. பாரு, இன்றைய நாளின் நற்செய்தி பகுதி அதுவும் எனக்கு ரொம்ப பிடித்த பகுதி. ஆண்டவர் இயேசு சாவதற்கு இன்னும் 2 நாட்கள் தான். இன்னைக்கு திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய சாவு. ஆண்டவர் அவருக்கு பிடித்தமான மார்த்தா மரியா வீட்டுக்கு அடிக்கடி போனார். இப்போ பக்கத்தில் இன்னொரு வீடு, அந்த வீட்டுக்கு மார்த்தாவும் மரியாவும் வராங்க. ஏற்கனவே லாசரை உயிர்ப்பித்திருந்தார் ஆண்டவர். மார்த்தா வழக்கம் போல சாப்பாடு செய்யறது, பணிவிடை புரிவது, அதே வேலையை. மரியாவை பாருங்க, பெத்தானி ஊர் மரியாவை 300 தெனாரியம் பொறுமா அந்த விலையுயர்ந்த நறுமண தைலத்தை அந்த படிகச் சிமிழிலே கொண்டு வந்து ஆண்டவர் தலையிலே ஊற்றினார். 300 தெனாரியன்னா ஒரு வருஷத்து சம்பாத்தியம். இந்த காலத்தில் காசு சேர்த்து நகையில் போடுறோம், அல்லது ஒரு பிளாட் வாங்கி போடுறாங்க, இப்படி ஏதேதோ செய்கிறாங்க. அந்த அம்மா அந்த நறுமண தைலத்தில் போட்டு வச்சிருந்து நினச்சிருக்கோம், பின்னால் ஒரு வீடு கட்டலாம் அப்படி கூட நினச்சிருந்துருக்கலாம். என் தம்பி கல்யாணத்துக்கு கூட உதவும் அப்படின்னு கூட நினச்சிருக்கோம். என்னவோ தெரியல, ஆண்டவருக்கு அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒரு வருஷ சம்பாத்தியத்தை கொண்டு வந்து ஒரு நிமிஷத்துல காலி பண்ணிடுச்சு பாருங்க. யூதாசுக்கு இன்னும் சிலருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. இதை விற்று எத்தனையோ ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கலாமே. ஆண்டவர் சொன்னார், இந்த பெண்ணை திட்டாதீர்கள், நற்செய்தி அறிவிக்கப்படும் இடமெல்லாம் இவர் செய்த இந்த செயல் அறிவிக்கப்பட்டுட்டார்.
சீக்கிரம் நான் இந்த உலகம் விட்டு போயிடுவேன், நான் இருக்க மாட்டேன். என் சாவுக்காக, என் மீது கொண்ட அன்புக்காக இந்த பெண் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். அது நினைச்சிருக்கோம், என்ன பெருசு, என் தம்பியே செத்துட்டான், அவனையே மீண்டும் உயிரை கொடுத்தாரே ஆண்டவர், எப்படி அவருக்கு அன்பை நான் காட்டப் போகிறேன்? இந்த தாராளம் எவ்வித மிச்சமும் இன்றி தன்னையே கொடுக்கின்ற இந்த தாராளம் நம்முடைய அன்பான குருக்களுக்கு அதிகமாக இருக்க வேண்டும். தாராளம், ஜெனரஸ் பிரீஸ்ட், தாராளமான தந்தை, சேர்த்து வைப்பவர் அல்ல. ஒவ்வொரு நாளா திருப்பலி நிறைவேற்றுகிறார். அவரே பலிப்பொருள் என்பதை எல்லா குருக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும், எல்லா அருள் சகோதரிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பலிப்பொருள். அன்றைக்கு இக்னேஷியஸ் ஆஃப் ஆன்டியோக் சொன்னார், நான் கடவுளுடைய கோதுமை, மிருகங்களின் பற்களால் நான் அரைக்கப்பட்டு ஆண்டவரின் அப்பமாக உருமாற வேண்டும். அதுதான் குருவினுடைய வாழ்க்கை. ட்ரேஜன் அரசன், பேரரசன், அவர் போலி தெய்வங்களுக்கு வழிபடவில்லை என்பதற்காக ஆன்டியோக்கிலிருந்து ரோமைக்கு போகச் சொல்கிறார். அப்போது கடிதம் எழுதுகிறார். அப்போது சொல்லுகிறார், ரோமையர்களுக்கு எழுதும்போது சொல்றார், என்னை தடுத்து நிறுத்தாதீங்க, உங்க பவரை வச்சு என்ன சாவதிலிருந்து தடுத்து விடாதீர்கள், நான் ஆண்டவருக்காக பலியாக. பாருங்க, ஆண்டவருக்காக பலியாகத்தான் குரு, ஆண்டவருக்காக துன்புறத்தான் குரு. அவரை தொடர்ந்து கிபி 407 அனாதையா மரிச்சார் இன்னொரு பெரிய பிரசங்கியார் ஜான் கிறிசோஸ்டம். கொமானா என்ற இடத்துல, போந்துஸ் என்ற இடத்துல யூடோக்சியா என்ற அரசியை திட்டினார். நீ செய்யறது சரியில்லைம்மா, ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், உன்னுடைய ஆடம்பரம் வேண்டாம் என்று சொன்னார். நாடு கடத்தினார் அவரை. அவர் சொன்னார், எல்லா குருக்களுக்கும் சொன்னார், பதவியை தேடாதே, பணத்தை தேடாதே, எந்தவித அங்கீகாரத்தையும் தேடாதே, ஆண்டவரை தேடு. நற்செய்தியை உலக மதிப்பீடுகளோடு காம்ப்ரமைஸ் பண்ணாதே என்று சொல்லி அப்படி அவர் மரித்தார். இப்படி எத்தனையோ சாட்சிகள்.
பிரியமானவர்களே, இத்திருப்பலியில் பங்கெடுக்கிற எல்லாரும் பங்கெடுப்பதன் நோக்கமே இதுதான். ஆண்டவர் அப்பத்தை பிட்டார், இதை வாங்கி உண்ணுங்கள் என்றார். ரசத்தை தந்தைக்கு ஒப்பு கொடுத்து இதை வாங்கி பருகுங்கள் என்றார். இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். தாராளமுள்ள குருக்கள், தாராளமுள்ள அருள் சகோதரிகள், மற்றவர்களுக்காக மௌனமாக ஒவ்வொரு நாளும் துன்புற்று வாழ்வு கொடுக்கின்ற மக்கள் இத்திருப்பலியின் அருளால் உருவாகட்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா தமையே கொடுத்தவர், தாராளமாக கொடுத்தவர். இதோ என் உடல், இதோ என் ரத்தம் என்று தன் மகனை பார்த்து சொல்லக்கூடியவர். நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசட்டும். ஆமென்.